உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
மாநாடு திருச்சிராப்பள்ளியில் நடைபெறுகிறது. வெல்லும் ஜனநாயகம் மாநாடு என்னும் பெயரில் ஒருங்கிணைக்கப்படும் இந்த மாநாட்டில் மாண்புமிகு முதல்வர் உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் பங்கேற்று உரையாற்றுகின்றனர்.
என் மேலே டைப் பண்ணுறேன்.
தேசிய அளவில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் அகில இந்திய தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும், இடதுசாரி கட்சிகளின் தலைவர்கள் தோழர் சீதாராம் யெச்சூரி, தோழர் டி ராஜா, தோழர் திபங்கர் பட்டாச்சாரியா ஆகியோரும் பங்கேற்று சிறப்புரை ஆற்றவிருக்கின்றனர்.
ஒன்பது.
நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பிரச்சாரத்திற்கான தொடக்க நிகழ்வாக முதல் புள்ளியாக இது அமையும் என்று நம்புகிறேன். வெல்லும் ஜனநாயகம் என்றால் வெல்லும் இந்தியா கூட்டணி என்னும் பொருளில் இதை ஒருங்கிணைக்கிறோம். அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் இந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என்று அனைவருக்கும் அறைகூவி அழைப்பு விடுக்கிறோம். நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல. இது இந்திய மண்ணில் நடைபெறவிருக்கிற ஒரு இறுதி யுத்தம். ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு, அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவதற்கு, நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்கு ஜனநாயக சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைந்து நடத்துகிற ஒரு இறுதி போர் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி கருதுகிறது. அதன் அடிப்படையில் அகில இந்திய அளவிலே இந்தியா கூட்டணி ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இறுதிப் போரில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், பாரதிய ஜனதாவை ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து தூக்கி எறியும் என்று நான் நம்புகிறேன். அதற்கான ஒரு அச்சாரமாக விடுதலை சிறுத்தைகளின் வெல்லும் ஜனநாயக மாநாடு நடைபெறும். குஜராத்திலே நடைபெற்ற வழக்கு, பில்கிஸ் பானு வழக்கு மேல்முறையீட்டில் தற்போது தீர்ப்பு வெளியாகியிருக்கிறது. மிகுந்த ஆறுதலை தருகிறது. பாதிக்கப்பட்ட இந்த அம்மையாரின் குடும்பத்திற்கு நீதி வழங்கப்பட்டிருக்கிறது. குஜராத் உயர்நீதிமன்றத்தால் அவர்கள் அனைவரும் நிரபராதிகள் என்று விடுவிக்கப்பட்ட நிலையில் அந்த தீர்ப்பு அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. அரசமைப்பு சட்டத்தை அதிகாரிகள் உட்பட அனைவரும் ஒன்று சேர்ந்து மோசடி செய்திருக்கிறார்கள் என்றும் உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டிருப்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது.
ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார்கள் எத்தகைய கொடூர குற்றத்தையும் செய்துவிட்டு தப்பித்துவிட முடியும் என்று பில்கிஸ் பானு வழக்கு உயர்நீதிமன்ற தீர்ப்பின் போது கருதப்பட்டது. ஆனால் அவர்கள் தப்ப முடியாது, அவர்களை மீண்டும் சிறைப்படுத்த வேண்டும் இரண்டு வாரத்திற்குள்ளாக என்று இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு அரசமைப்பு சட்டத்தின் மீதும் நீதித்துறையின் மீதுமான நம்பிக்கையை நமக்கு மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறது.
சார் கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
இந்த தீர்ப்பை வரவேற்கிறோம். பில்கிஸ் பானு குடும்பத்தினரை கொடூரமான வன்முறைக்கு உள்ளாக்கி நாடே அதிரக்கூடிய வகையில், தலைகுனியக்கூடிய வகையில் குற்றச் செயல்களில் ஈடுபட்ட பதினோரு பேரும் தண்டிக்கப்பட வேண்டும், அவர்கள் விரைந்து சிறைப்படுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
சார், அதே போல ஏற்கனவே இரண்டு முறை மாநாடு தள்ளி போய் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வச்சிருக்கீங்களா சார்? அந்த தேதியில மாநாடு நடத்துவதை எப்படி பாக்குறீங்க சார்? குடியரசு தின விழா அன்னைக்கு.
மிகவும் பொருத்தமானதாக நான் பார்க்கிறேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களே இந்த தேதியை ஒதுக்கி தந்திருக்கிறார். அதன் அடிப்படையில் மற்ற தலைவர்களையும் நாங்கள் அணுகி பேசியிருக்கிறோம். அவர்களும் அதே தேதியில் வருவதற்கு இசைவளித்திருக்கிறார்கள். தமிழகத்தில் பெய்த மழை, பெருவெள்ளம் ஆகியவற்றால் ஒரு முறைக்கு இரண்டு முறை திமுக மாநாடும் தள்ளி வைக்கப்பட்டது, விடுதலை சிறுத்தைகளின் மாநாடும் தள்ளி வைக்கப்பட்டது. வருகிற இருபத்தி ஓராம் தேதி திமுக இளைஞரணி மாநாடு சேலத்திலே நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு நாளில் விடுதலை சிறுத்தைகளின் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு நடைபெறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறிலே அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. ஆக அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த குடியரசு நாளில் இந்த மாநாடு நடைபெறுவது சால பொருத்தமானது என்று நம்புகிறோம்.
சார், ஒரு பக்கம் மோடி இன்னைக்கு காலையில பேசியிருக்காரு அவரோட வாய்ஸ்ல, பெண்கள் தான் நாட்டோட முன்னேற்றம்னு சொல்லிட்டு. ஆனா அதே சமயம் மணிப்பூர்ல இன்னைக்கும் கலவரம் தொடருது. இவர் ஒரு பக்கம் வந்து வெளிநாடுகள், அதாவது வந்து மாலத்தீவு உட்பட்ட நாடுகளுக்கு போயிட்டு வர்றாரு சார். இவரோட ஸ்டேட்மெண்ட் ஒரு பக்கம், ஃபேக்ட் ஒரு பக்கம் இருக்குது. என்ன
மோடி, அமித்ஷா போன்றவர்களின் மாய்மால வித்தைகளுக்கு இனி மக்கள் மயங்க மாட்டார்கள், ஏமாற மாட்டார்கள். பத்தாண்டு காலம் நரக வேதனையை அனுபவித்திருக்கிறார்கள் பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்த இந்து மக்களே. பிஜேபி ஆட்சியில் கடுமையாக பாதிக்கப்பட்டவர்கள், வஞ்சிக்கப்பட்டவர்கள் பெரும்பான்மை இந்துக்கள் தான். ஆகவே இனியும் மோடி, அமித்ஷா போன்றவர்களின்
தலைவா கொஞ்சம் தள்ளிக்க தலைவா, தயவு செஞ்சு.
மாய்மால வித்தைகளுக்கு
அம்மா எடுப்பா கொஞ்சம் ஃபோனை.
ஒருபோதும் இரையாக மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன்.
ஏம்பா கொஞ்சம் தள்ளுப்பா நீ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இவிஎம் எந்திரம் பயன்படுத்தக்கூடாது, மீண்டும் வாக்குச்சீட்டு முறையே கொண்டு வர வேண்டும்.
ஆமா, கொஞ்சம் தள்ளுப்பா. ஏம்பா, இங்கே கை ஏன் வரேன்
அப்படி வாக்குச்சீட்டு முறை வந்தால் சங் பரிவார்கள் எழுந்திருக்க முடியாத அளவுக்கு மக்கள் அடி கொடுப்பார்கள், பாடம் புகட்டுவார்கள். இனி எந்த காலத்திலும் அவர்கள் தேர்தல் களத்திலேயே அடியெடுத்து வைக்க முடியாத அளவுக்கு பாடம் புகட்டுவார்கள். எனவேதான் அண்மையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டாம் இவிஎம், மீண்டும் வேண்டும் வாக்குச்சீட்டு முறை என்று கோரிக்கை வைத்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கிறோம்.
தலைவா, கொஞ்சம் தள்ளு தலைவா. அப்படி போய் எடுங்களேன் தலைவா, அப்படி போய் எடுங்களேன், அப்படி போய் எடுங்களேன். அப்படி போய் எடுக்க முடியாது.
இது இந்தியா முழுவதும் எதிர்க்கட்சிகளால் ஒருங்கிணைக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு கோரிக்கை.
என் மேலே கை வச்சு ஏன் தலைவா?
ஆகவே இந்தியா கூட்டணி இவிஎம்முக்கு எதிராக, இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுக்கு எதிராக பெருமளவிலே மக்களை திரட்டி போராட்டத்தை முன்னெடுக்கும் என்று நம்புகிறேன்.
சொல்கிறேன் வந்து மேலே ஃபோனில் எல்லாம் வச்சுன்னு ஆட்டின்னு
டெல்லியிலே நடைபெற்ற இந்தியா கூட்டணி தலைவர்களின் கலந்தாய்வு கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இந்த கோரிக்கையை ஏற்கனவே நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம், தொடர்ந்து வலியுறுத்துவோம்.
சார், போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் இன்னைக்கு வேலை நிறுத்தத்தை நாளைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க.
சார்.
அதுல விசிக பங்கேற்குமா? அந்த வேலை நிறுத்தத்தை பத்தி உங்களோட கருத்து?
அரசு உடனடியாக தொழிற்சங்கங்களை, தொழிற்சங்க தலைவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். அவர்களின் கோரிக்கைகளை கனிவோடு பரிசீலித்து அவற்றை நிறைவேற்ற முன்வர வேண்டும். பொங்கல் நேரம், இந்த நேரத்தில் வேலை நிறுத்தம் என்பது பெருமளவிலே மக்களை பாதிக்கும். ஆகவே விரைந்து அரசு இதில் கவனம் செலுத்த வேண்டும், உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இந்திய கூட்டணியில காங்கிரஸ் வந்து முன்னூறு தொகுதிக்கு மேல தனிச்சா போட்டியிட போறதா சொல்லியிருக்காங்க.
ஏறக்குறைய இந்திய சார்
அதாவது கூட்டணியில இருக்கிற மற்ற அங்கங்கள் வகிக்கிற கட்சிக்கிட்ட ஆலோசனை பண்ணாம சொல்லியிருக்கிறதா நிதிஷ்குமார் ஒரு ஆட்சேபனை தெரிவித்திருக்கிறாரு.
இங்க இந்திய கூட்டணியில் யார் அறிவிச்சது?
முன்னூத்தி இருபது தொகுதியில காங்கிரஸ் தனிச்சு போட்டியிடும்
இங்க
நான் நீங்கள் சேனல் எடுத்துன்னு உனக்கு என்ன தூரமாக நீ தனியாக கூட எடுத்துக்கோ போய்.
சமீபத்தில் அறிவிச்சாங்களே சார், லாஸ்ட் வீக். அதுக்கு நிதிஷ்குமார் வந்து அதிருப்தி தெரிவிச்சிருக்காரு.
ஆ ஆ ம் ஆனவனா ஒரு கதையை சொல்கிறேன்.
கூட்டணி மீதான வந்து விமர்சனங்கள் நிறைய வைக்கப்படுது. சிறு குறு தலைவர்கள் எல்லாமே எல்லாமே வந்து இந்த கூட்டணியில வந்து பிரதமர் வேட்பாளர் யாருமே வந்து தெளிவாக சொல்லலை, அதனால இந்த கூட்டணி சோபிக்காது, விரைவில் திமுக அதிலிருந்து வெளியே வரும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் இருக்கு.
அந்த போனாலும்
ஏன்னா ஆரம்பி
அதற்கு வாய்ப்பே கிடையாது. பாஜக தரப்பினர் மற்றும் அவர்களுக்கு ஒத்து உழைக்கக்கூடிய உதிரி கட்சிகள், கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து இந்த கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இது இந்தியா கூட்டணியின் மீது அவர்களுக்கு இருக்கிற அச்சத்தை வெளிப்படுத்துகிறது. சின்ன சின்ன முரண்கள் இருக்கின்றன என்பது உண்மைதான். பல மாநில கட்சிகள் ஒன்று சேர்ந்து இது உருவாக்கப்பட்டிருக்கிற நிலையிலே இந்த மாறுபட்ட கருத்துக்கள் எழுவது தவிர்க்க முடியாதது.
எந்த நியூஸ்
ஆனால் எந்த சூழலிலும் இந்தியா கூட்டணியில் எந்த பலவீனமும் இல்லை, பிளவு ஏற்படாது. திமுக இந்த கூட்டணியை உருவாக்குவதற்கு முன்முயற்சி எடுத்த இயக்கம். ஆகவே இந்தியா கூட்டணியில் இருந்து திமுகவோ திமுக தலைமையிலான தமிழக கட்சிகளோ வெளியேறுவதற்கு வாய்ப்பே கிடையாது. இந்தியா கூட்டணி கட்டுக்கோப்பாக இந்த தேர்தலை சந்திக்கும். பாரதிய ஜனதாவை ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து தூக்கி எறியும்.
ஏறக்குறைய இந்திய கூட்டணி.
ஒரே ஒரு கொஸ்டின். தமிழ்நாட்டுல மீட்டிங் போறதுக்கான வாய்ப்பு.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.